வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே. இப்போ எங்கே நடந்து போய் கொண்டிருக்கிறேன்னா, ஸ்ட்ரைட்டாக லைட் எரியுதுங்களா நேராக. இன்றைக்கி அந்த இடத்துல ஒரு நிகழ்ச்சி, வேளச்சேரி நேரு நகரில் இன்றைக்கி ஒரு கலை நிகழ்ச்சி, காணும் பொங்கல் அன்றைக்கி. இன்றைக்கி ஹாப்பி காணும் பொங்கல். இன்றைக்கி அங்கே எனக்கு ப்ரோக்ராம் தந்த பவர் பிரகாஷ் அவருக்கு ரொம்ப ரொம்ப thanks. நம்ம வீடு வந்து கொஞ்சம் கிட்ட தான், அப்படியே நடந்தே வந்துட்டேன் நான், பைக் எடுக்காமல். நம்ம நண்பர்கள்லாம் வந்திருப்பாங்க, போய் பார்க்கலாமா? இது விழாக்கா போடுறேன் பாருங்கள், பிடிச்சிருந்தா thank you. போகலாம் வாங்க. சாரி, திருவண்ணாமலைலேருந்து மதியானம் தான் வந்தேன். வந்துட்டு நான் டெலிவரி முடிச்சுட்டு ஒரு ஹவர் தூங்கிட்டேன் அன்கான்ஷியஸில். தூங்கிட்டு எழுந்து வீட்டிலே மேக்கப் போட்டுன்னு அப்படியே ரோட்டில் நடந்து வரேன். வேளச்சேரி இது எங்கள் ஏரியா தான், அப்படியே நடந்தே வந்துட்டேன். சவுண்டு கேட்குதுங்களா? இங்கே தான் ப்ரோக்ராம் இன்னைக்கு. ஓகே, உள்ளே வந்துட்டேன். எனக்கு முன்னாடி அண்ணன் ரெடியாக இருக்காரு. சீனியர் சீனியர் தான் எப்போவுமே. சூப்பர், நான் வேற லெவலு சொல்லுவேண்ணா.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அண்ணன் சு- சுரேஷ் பாபுவோட யூடியூப்பில் எனக்கு ஆதரவு தந்த உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமாண்ணா, உங்களதெல்லாம் நான் போட்டிருக்கேன், வேற லெவலில் பார்த்துட்டு இருக்காங்க, எல்லாரும் பாராட்டியிருக்காங்க நிறைய பேர்.
Thank you, thank you, thank you.
சூப்பராக இருக்குன்னு. ரொம்ப ரொம்ப thanks brothers and sister. இவரை பாராட்டினது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you. அடுத்து நம்ம கமல் ஆனந்த் வந்துட்டாரு. ஆனந்த் எப்படி இருக்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ம்
இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா நம்ம டிஆர் வீட்டாண்ட வேளச்சேரியில் இருக்கோம்.
இன்னைக்கு ப்ரோக்ராம் பண்ண போகிறாங்க. இப்போ டான்ஸ் எல்லாம் வீடியோ எடுத்து போடுறேன், எப்படின்னு பாருங்கள். ஏற்கனவே நிறைய பேர் லைக் பண்ணியிருக்காங்கப்பா நம்ம சேனலில்.
ஓகே,
எல்லாரும் thanks,
அனைவருக்கும் நன்றி.
thank you thank you. அடுத்து நம்ம நண்பர் எம்ஜிஆர் அண்ணாமலை, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன். எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கீங்க, தலைவர் மாதிரியே இருக்கீங்க, வேற லெவலு. அப்புறம் உங்கள் வீடியோலாம் நம்ம சேனலில் போட்டிருக்கேன், நிறைய பேர் லைக் பண்ணியிருக்காங்க, பிடிச்சிருந்தாங்க.
சரி, ஹாய்,
அவங்களுக்கு ஒரு ரெண்டு வார்த்தை ஹாப்பி பொங்கல் சொல்கிறேங்க.
happy Pongal.
Thank you. ரொம்ப பேச மாட்டார், ஆனால் எம்ஜிஆர் ஸ்டைலாம் வேறு லெவலில் பண்ணுவார்.
Thank you,
கலக்குறீங்க, ஜெயிக்கிறோம்.
thank you.
ஓகேவா? Thank you. Okay, அடுத்து நம்ம பவர் பிரகாஷ், நம்ம நண்பர், நல்ல மனிதர், எல்லாருக்கும் உதவக்கூடியவர். இந்த ப்ரோக்ராம் எனக்கு தந்திருக்காரு, அது பெரிய விஷயம். நான் இன்னைக்கு திருவண்ணாமலேருந்து வரது லேட்டாக ஆகணும், இருந்தாலும் பா லேட்டாக கூட வாங்கினா, ஆனால் நீங்கள் வந்து நான் சொன்னார். ரொம்ப ரொம்ப thanks. வந்துட்டோம், கலக்கிறோம், ஜெயிக்கிறோம்.
தேங்க்ஸ்ண்ணா.
ரெண்டு வார்த்தை
ஏன்னா உங்களை தான் முக்கியமாக கேட்டாங்க. இப்போ சிம்பு சிம்பும் டிஆரும் ட்ரெண்டில் போயிட்டு இருக்கு.
நம்ம.
சிம்பு வர இன்றைக்கி ரொம்ப வர முடியல, ஏற்கனவே டேட் வாங்கினேன். அதனால டிஆரை நம்ம டிஆர் ஆனால் தான் கண்டிப்பாக கூப்பிட்டு வந்துருங்கன்னு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணாங்க.
ஓகே
அதனால உங்களை ஃபஸ்ட்டே உங்களை புக் பண்ணியாச்சு.
ஓகே,
அதுக்கப்புறம் நம்ம அண்ணன் எல்லாரும் அண்ணன் சொல்லியிருப்பார், யார் யார் வராங்க சொல்லிடுவார்.
ஆமாம்,
அது மாதிரி எல்லா எல்லா இதையும் பாருங்கள், எல்லா வீடியோவும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நல்லா லைக் பண்ணுங்கள். அண்ணனுக்கு நிறையா நல்ல நல்ல கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுங்க.
ஓகே ஓகே. அப்புறம் வந்து நம்ம பவர் ம் சொல்லு.
நிகழ்ச்சி வந்தால் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுங்க
ஓகே, நிகழ்ச்சி எல்லாரும் நீ கொடுக்குறோமோ நாங்களும் கொடுப்போம்.
கண்டிப்பாக.
அடுத்து வந்து பவர் பிரகாஷ் ஒரு படத்தில் ஹீரோ நடிச்சிருக்காரு. அந்த படம் கூடிய விரைவில் வரும், அதையும் பாருங்க. சூப்பர் டான்சர், நல்ல டான்சரு. சில ஸ்டெப்ஸ் எல்லாம் இவர்கிட்ட இருந்து கற்றுன்னு இருக்கேன்.
ஆ வணக்கம் வணக்கம்மா.
ஓகே, ஆ வந்துருங்க.
Okay, done done done. நல்லா இருக்கியாப்பா?
நல்லா இருக்கண்ணே. ஹாய்ண்ணா.
நல்ல மனிதர் பிரேம், செம்ம டான்ஸரு. இவர் நிறைய ஸ்டெப்ஸ் நம்ம சொல்லி கொடுத்துருக்காரு. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. எனக்கு வந்து கூட வந்து சப்போர்ட் பண்ணுறதே இவர் தான். வேறு லெவலில் பண்ணுவார். ஆல் the best.
எல்லாம் நம்ம அண்ணன் அண்ணனோட ஆசீர்வாதத்தில் நாங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப நன்றிண்ணே. எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
என்னால் தனியாக பண்ண முடியாது, உங்கள் உங்களோட சேர்ந்து நான் பண்ணுறேன். ஓகேவா?
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணே.
Thank you thank you so much.
தேங்க்யூண்ணே.
Okay okay.
சொந்த கிளியே நீ வந்து நில்லு, கன்னி கிளிதான் காத்து கிடக்கு.
காதலிச்சேன் கன்னி பொண்ண கை பிடிச்சேன், அவ கண்ண சச்சா நான் சுத்திக்கிச்சு சுத்திக்கிச்சு பொல்லாத பார்வை.
அபிஷேக் அபிஷேக் அபிஷா அபிஷா யாருங்க?
Nehru Nagar இளைஞர் சங்கத்தில் இன்றைக்கி ஒரு சிறப்பான ஒரு கலை நிகழ்ச்சிகள், வெற்றி பெற்ற குழந்தைகளெல்லாம் பரிசுகள்.
அபிஷா சரிங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ் மோனிஷிகா. சரி கொடுங்க பார்த்து. அபிஷா வாங்க, பதிவாங்க. அகமது இந்த அப்பாவா
அஃதாப் அஃதாப் இரண்டாம் பரிசு.
எப்போ வந்தாலும் வந்து வாங்கிக்க சொல்லுவாங்க. எல்லாம் கை தட்டுங்கம்மா.
நட்சத்திராவா? நட்சத்திரா
சரி சரி, ஓகே. இல்லை இன்னும் ப்ரைஸ் கூட என்கிட்ட சொல்லுங்கள், எனக்கு நான் கேப் விட்றேன் நான்.
ஓகே ஓகே, இது எவ்வளோ இதோட ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணிட்டு அடுத்த கேப்ல இது பண்ணிக்கலாம்.
நீங்கள் சொல்லுங்கள், எப்போ கேப் வாங்க சொல்லுங்கள்.
போட்டியில் யாரும் இல்லை. ஆ யாருங்கய்யா? ரகு அவ்வளோதானா? சரி, அடுத்து அதுல வர வச்சு நிக்க வைக்கலாமா? தினேஷ் வரும் தெரியாமா? நீங்க தான் தினேஷ் வரும். ஓகே ஓகே. புவஸ்ரீ, உங்க மூணு பேர் இருக்கீங்களா?
முத்துக்கள் சிரிக்கும் நில.
எனக்கு பலம் ஏ ரசிகண்டா, கெட்டவன் பேரெடுத்த நல்லவன்டா.
Second prize Jayashree.
இந்த பொண்ணு மட்டும் தான் இருக்கு, அவங்க மட்டும்.
Third prize Poonasri.
பார்த்து சுத்து, மேல வயர்லாம் இருக்கு. பாட்டு போடு தம்பி.
ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், பல எண்ணத்தில் ஏந்துகின்றேன்.
வெள்ளிக்கிழமை உனக்கு மல்லிகா, சனிக்கிழமை உனக்கு ராதிகா.
ஓகே, லாஸ்ட்டு சாங் ப்ரோக்ராம் போகுது, ப்ரோக்ராம் முடிஞ்சிடுச்சு. நம்ம அப்படியே பக்கம் தான் நடந்தே வந்துட்டேன் நான். இங்கே தான் மேக்கப் எல்லாம் போடுறாங்கெல்லாம். ஓகே, கிளம்பியாச்சு, ப்ரோக்ராம் முடிஞ்சிடுச்சு. நம்ம வீடு நடந்தே போயிட்டேன். இப்படி போய் திரும்ப நம்ம வீடு தான். ஸோ ஜாலியாக நடந்து வந்துட்டேன். வீட்டில் தம்பி கேமராவில் பார்த்தேன், பாயெல்லாம் போட்டிருக்காங்க, சாப்பிட ஊட்டிகிட்டு இருக்காங்க, தலகாணி போட்டிருக்காங்க. நான் தூங்கிட்டு இருப்பான். தூங்கியிருந்தானா டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், நான் போயிடுவேன். மூச்சுருந்தாலும் ரெண்டு வார்த்தை பேசிட்டு போவேன். Okay, good night. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Love you all, good night.